வாங்க, இன்றைக்கி கரெக்டாக மணி 12ஆகுது. 2 தோசை Chicken gravy. சாயங்காலம் ஒரு 5:30 6 மணிக்கு 2 தோசை, இது கொஞ்சம் மிச்சம் இருக்காது, சாப்பிட்லாம், அவ்வளோதான். சிக்கன் நம்ம மசாலா பண்ணி பார்த்தது. இந்த உனக்கு பிடிச்ச பீஸ், சக்கை பீஸ் எப்படின்னு பாரு, எப்படி இருக்கு? suresh babu masala நல்லா இருக்குல்ல? ஓகே, நீங்களும் வாங்க. அம்மா இன்னொரு பீஸ் எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்ச பீஸ் ஒன்று இருக்குது. இதில் மீன் குழம்பு ஆயின் இருக்கு, ஆமிச்சார் காமிக்கணும். ஓகேங்களா? மத்தியானம் சமையல். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் உங்களை கேட்குறேன், டீ காஃபி சாப்பிட்டீங்களான்ட்டு. நான் சாப்பிட்றதுல பாருங்கள், வெண்பூசணி ஜூஸ். ஒரு நாள் வெண்பூசணி ஜூஸ், ஒரு நாள் வந்து சொரக்காய் ஜூஸ், மாறி மாறி குடிச்சுட்டுருங்க. காலையில் காஃபி டீ காலையில் சாப்பிட்ற டோட்டலாக விட்டுட்டேன் நான். அதே மாதிரி சுகர் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். சுத்தமாக கம்ப்ளீட்டாக 3 மாதம் ஆகுது சுகர் அவாய்ட் பண்ணியிருக்காது. 3 மாதம் இருக்காது.
ஆ, இருக்குங்க.
என்ன பண்ணுறது? ஏசி கண்டமான ஏசி தாங்க இது. பழைய டிவி, பழைய லேப்டாப்பெல்லாம் விலைக்கு வாங்கி போகிறாங்க. எல்லாமே வியாபாரம் தாங்க. சிக்குமுடி சிக்குமுடி 100 கிராம் 100 ரூபா, அது கூட தான் வியாபாரம். எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. ஓகே, நீங்கள் ஒரு வாட்டி வெண்பூசணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருந்துச்சா ட்ரை பண்ணி எம்டி ஸ்டமக்கில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? காஃபி டீ சாப்பிட்றாதீங்க. ஓகே, இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி ஷீலா மீன் வாங்கினேன். அப்புறம் வந்து எனக்கோசரம் 100 ரூபா சிக்கன் வாங்கினேன். இன்றைக்கி கொத்தமல்லி வந்து விலை கம்மி, ஒரு கட்டு 10 ரூபா, 2 கட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா கோரியண்டர் Chicken gravy பண்ணலான்ட்டு. நான் பண்ணுறதோட ஒய்ஃப் நல்லா பண்ணுவாங்க. முடிஞ்சால் வீடியோ போடுறேன். நிறைய வாட்டி வீடியோ போடுறேன்னு நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண சொல்கிறேன். சிம்பிளாக பண்ணால் தான் இப்போ டேஸ்ட்டாக இருக்கும். கஷ்டப்பட்டு பார்த்து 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 உப்பு காரம் மிளகா நல்லா இருக்காது. எதனா ஒரு நாஸ்தியாக இருக்கும். கேஷுவலாக பண்ணால் சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஷீலா மீன் வாங்கிட்டு வந்தேன் 1 கிலோ. இவங்க வந்து அதை வறுத்துட்டு தலையை வந்து குழம்புல போட்டுருவாங்க. கரெக்டாக? சரி, ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சாப்பிட்டு வரேன், என்னென்னு பார்க்கலாம் இன்றைக்கி.
ஆமாங்க, தலை வால்.
ஓகே, இன்றைக்கி வந்து ஷீலா மீன் இது வந்து 1 கிலோ வாங்கினேன், 500 ரூபா. ஓகேங்களா? ஆக்சுவலாக ஷீலா மீனோட விலை 500 ரூபா. இது சிக்கன் ஒரு 100 ரூபா வாங்கிட்டேன் நான். இன்னி நான் வந்து ஷீலா மீன் 1 கிலோ வாங்கியிருக்கேன், சிக்கன் ஒரு 100 ரூபா வாங்கியிருக்கேன். ஆ ஆ ஆ தூத்திரியம்மே.
சிறகடி காசியா?
ஆ.
ஓகே, சிக்கன் நம்ம பண்ணியாச்சு. அவங்க மீன் குழம்பு பண்ணுறாங்க இன்றைக்கி. சிக்கன்னா 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம சுரேஷ் பாபு குழம்பு தூளும் சுரேஷ் பாபு மசாலா தூளும் கொஞ்சம் போட்டு ஒரு விசில் வர வச்சிட்டேன், அவ்வளோதான். ஒரே ஒரு தோசை மீராமாய், ஒரு தோசை சாப்பிடு, ஒரே ஒரு தோசை.
ஆ. ஆல்ரெடி டைம் ஆச்சு. மத்தியானம் சாப்பிட முடியாது அதுக்கப்புறம்.
காலைல சாப்பிட்றேன் நீ. நான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நான் ஒரு தோசை ஒரு சாப்பிடுவோம். நேற்று வந்து போன பிஸ்கட்லாம் சேர்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி சென்னையிலாம் நீங்கள் சேர்ந்துட்ருக்கோம்.
ஆமா.
நேற்று நம்ம சௌராஷ்டிரா நீ நானும் போய் டெலிவரி பண்ணிட்டு வந்தேன்ல, அவங்க வந்து பிஸ்கட் கேட்டிருக்காங்க.
ஆ, மயிலாப்பூர்ல போய் ஒரு ஆ.
நீ ஃபோன் பண்ணி பேசிட்டு சுகர் கம்மியாக கேட்டிருக்காங்க.
ம். ஓகே.
சர்க்கரை சேர்க்கூட நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், பட் அதுவும் கம்மியாக இருக்கணும்னாங்க.
ஆ. ஆ, ஓகே.
அம்மா நான் சொல்லிட்டேன் மீராமாய் கிட்ட, உங்ககிட்ட பேசுவாங்க. சுகர் கம்மியாக பண்ண சொல்லிக்கிறேன். உங்களுக்கு என்ன கேக் என்ன பிஸ்கட்டுன்னு சொல்லிவிடுங்க, ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் கொடுத்துருங்க. Thank you. Okay, இதெல்லாம் வந்து நான் ரொம்பலாம் எதுவும் போடல. நம்ம வீட்டு இந்த கரம் மசாலா கொஞ்சோண்டு, அப்புறம் வந்து நம்ம வீட்டு குழம்புத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போது அதே மாதிரி பெப்பர் தூள் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது நல்லாயிருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக நான் வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றினேன். அந்த சிக்கன்லேருந்து அந்த ஆயில் வந்துருக்குது, ஓகேங்களா? ஸோ 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு இது வந்து நம்மளுடைய வீட்டில் தயாரித்த சுரேஷ் பாபு மிளகுத்தூள். ஓகே, அவ்வளோதான். ரொம்ப நான் போட்டால் ஜாஸ்தியாகிடும் கரம். ஒரிஜினல் இல்லையா? ஒரு கலக்கலக்கு.
கரம் மசாலா போட்டிருக்கீங்கல்ல இந்த இது சுரேஷ் பாபு கரம் மசாலா செம்மையாக இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம், நல்ல வாசனை எப்படி இருக்கும். காலையிலே பக்கத்தில் இருக்கிறேன், என்னண்ணா சிக்கனா கேட்டாங்க. இங்கேருந்து வாசனை அங்கே போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
நல்லா இருக்குல்ல? கலர்லாம் கரெக்டாக இருக்குது. ஓகே,
சூப்பராக இருக்கு. எல்லாமே இதுதான் போட்டிருக்கீங்க இல்லையா? குழம்பு மிளகாத்தூளும் சுரேஷ் பாபு குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாமே அதுதான்.
நல்லா நம்பல் தான். அதே தான் அதே தான். 12 கிட்ட ஆகுது. காலைல இப்போ டிஃபனை சாப்பிட்றேன். வாங்க, இன்றைக்கி கரெக்டாக மணி 12 ஆகுது. 2 தோசை Chicken gravy. சாயங்காலம் ஒரு 5:30 6 மணிக்கு 2 தோசை, இது கொஞ்சம் மிச்சம் இருக்கும், சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். சிக்கன் நம்ம மசாலா பண்ணி பார்த்தது. இந்தா உனக்கு பிடிச்ச பீஸ், சக்கை பீஸ் எப்படின்னு பாரு, எப்படி இருக்கு?
சூப்பர்.
சுரேஷ் பாபு மசாலா நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. ம்.
ஓகே, நீங்களும் வாங்க. அம்மா இன்னொரு பீஸ் எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்ச பீஸ் ஒன்று இருக்குது. இதில் மீன் குழம்பு ஆயின்னு இருக்கு, ஆமிச்சர் காமிக்கணும், ஓகேங்களா? மத்தியானம் சமையல். நான் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். 2 தோசை. மணி என்னாச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 12 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பாடு ஆயின்னு இருக்கு.
மீன் குழம்பு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக. ம்
செம்மையாக இருக்குது.
ஓகே, ரசம் ஆயின்னு இருக்குது.
அப்புறம் இது ரசமும் ஆயிடுச்சு. இது மீன் ஃப்ரை பண்ண போகிறேன்.
இது என்னது?
அதுதான் ஊற்ற போகிற ரசம்.
ஓ, காலியா. இப்போ ரசம் ஒரு பக்கம் ஆயின்னு இருக்கு. கல்யாண வீட்டு ரசம்.
ஆமாம், இதை ஊற்றுனோன்னு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வேறு லெவலில்.
ம் ஆரம்பிச்சிருச்சு.
அவ்வளோதான்.
ரசமும் இறக்கிட்டாங்க. ரசமும் ரெடி. நம்ம வீட்டில் ரசம் தாங்க எப்பவுமே செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரை பண்ண போகிறோம். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்?
நம்ம இந்த குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ஆமாம். ஆ
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள், சால்ட்டு, அவ்வளோதாங்க.
ஆ
கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே போட்டிருக்கேன். ராவா போட்டு.
நம்மளது போட்ட குழம்பு மிளகு.
ஆமாங்க, எல்லாமே அதை தான் போட்டிருக்கேன்.
ஆனால் இதில் வந்து இஞ்சி பூண்டு இது எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன்.
ஆமாங்க, இஞ்சி பூண்டு போடணுன்னாலும் போடலாம்.
ரைட், ஓகே.
சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
ம் நான் ஒரு சிஸ்டர் நேற்று வந்து வாய்ஸ் நோட் கொடுத்தாங்கல்ல, இருக்கா?
பிடிச்சவங்க அதை நம்ம போடலாம். ஆமாங்க, இருக்குங்க.
சரி காமி. Fish Fry சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. ஓகே, நம்ம சிஸ்டர் வாய்ஸ் நோட் கொடுத்தாங்களே, கொஞ்சம் எடுத்துன்னு வாங்க, அது கேட்டுக்கலாம்.
ஆ, எடுத்துட்டு வரேங்க.
வெறும் நம்ம வீட்டு குழம்பு தான் போட்டிருக்கோம், ரொம்ப வாசனையாக வருது. போட்ட வாட்டி திருப்பி போட்டுரு. ஆ, சின்ன சிம்மில் வச்சுருக்கேன். ஓகே, இந்த சிஸ்டரோட வாய்ஸ் கேளுங்க. அவங்க பேசியிருக்காங்க, போடுறேங்க.
Hi sister, good morning. எப்படி இருக்கீங்க? இன்னும் உங்களோட பேக் வரல எனக்கு. வந்தோடனே நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன் ரிசீவ்டுன்ட்டு. இப்போ எதுக்கு மெசேஜ் பண்ணேன்னா, வாய்ஸ் மெசேஜ் போட்டேன்னா, நீங்கள் புளியோதரை மிக்ஸும் பருப்பு பொடியும் போட்டிங்கன்னா எனக்கு இப்போவே நான் ஆர்டர் பண்ணிடுறேன். நான் ஈகர்லி வெயிட்டிங், சீக்கிரமாக பண்ணி கொடுங்க. அண்ட் then இன்னொரு சுக்கு காஃபி மசாலா இருக்கு இல்லைங்களா, அது கூட நீங்கள் ஹோம்மேட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் ஹோம்மேடில் வந்து ஹோம்மேடுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் வெளியில் எதுவுமே வாங்கினது கிடையாது. ஃபஸ்ட்டு டைம், நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு தெரில, ஃபஸ்ட்டு டைம் உங்ககிட்ட இந்த பேக் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி மாயம்மா கிட்ட வந்து கேக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் வெளியில் யார்கிட்டயுமே இது மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கினது கிடையாது. எக்ஸலண்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த மூணுமே எனக்கு போட்டிங்கன்னா எனக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
பால்.
சுக்கு பொடி மசாலா இருக்கு இல்லைங்களா, சுக்கு காஃபி மசாலா, அது கூட நீங்கள் ரொம்ப நாளாக பண்ணுவீங்க. உங்களுக்கு எல்லாரும் எல்லா பொருளும் போட்டு பண்ணிடலாம். ஆனால் அந்த கை பக்குவம்னு ஒன்று இருக்குது பாருங்க, அது வந்து எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். நான் எங்கள் அம்மா கையில் கூட நான் அப்படி சாப்பிட்டதில்லை, சீரியஸாக சொல்லணும்னா.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப இதுவாக பண்ணுறேன்னு நினச்சிக்க வேண்டாம், இதுதான் உண்மை. நான் பொய் பேசி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சுக்கு காஃபி இது பாட் உங்களுக்கு பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும், நல்லாயிருக்கும் அதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
நான் பேசுறதுனே தெரில, நான் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருப்பேன். காஃபி இது காஃபி தூள், நம்ம சுக்கு காஃபி பவுடர், பருப்பொடி அண்ட் புளியோதரை, அது மூணுமே எனக்கு உங்ககிட்ட வாங்கணும்னு ஆசை எனக்கு.
கண்டிப்பாக.
Thanks sister.
Thank you.
மென்மேலும் இமயம் போல் வளரட்டும் உங்களுடைய மசாலாஸ், கேக்கு ஆர்டர்ஸ் எல்லாமே நல்ல பெரிய லெவலில் வந்து நல்லா வரணும். ஏன்னா நான் பாபு நான் அது ஃப்ரம் the beginning நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். அப்பாவும் தம்பியும் பார்த்துட்டு இருக்காரு பாருங்க, அதுக்கே அவருக்கெல்லாம் கோடான கோடி நமஸ்காரம், காலில் விழுந்து கும்பிடணும் அவங்களெல்லாம்.
நன்றி நன்றி
அந்த மாதிரி ஒரு பிறவிலாம் இப்போல்லாம் பார்க்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதனால் ஹேட்ஸ் ஆஃப், நல்லா இருக்கணும் நீங்கள். நான் உங்களோட சின்னவளா பெரியவளான்றதுலாம் எனக்கு தெரியாது, பட் மனதார வாழ்த்துறேங்க சீரியஸாக.
நன்றி.
Thank you, தேங்க்யூம்மா.
Thank you.
உங்கள் வாய்ஸ் அழகாக பேசியிருக்கீங்க, ரொம்ப அழகாக நிறுத்தி நிதானமாக பேசியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப thanks. ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. நம்மளுடைய மசாலா பொருட்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னா நான் சொல்கிற ஒரே வார்த்தை, வீட்டுக்கு வாங்க, வீட்டில் நாங்கள் ஒரு வாட்டி செய்கிறோம், அதையும் செஞ்சு பாருங்கன்ட்டு. இப்போ சுக்காப்பி, அப்புறம் சுக்காய் பவுட்ரு, அப்புறம் வந்து புளியோதரை மிக்ஸு, அப்புறம் வேறு என்னமோ கேட்டாங்களே, பருப்பொடி.
புளியோதரை, பருப்பு பொடி,
பருப்பொடி செய்கிறோம் நாங்கள். அது வந்து சாப்பாடு நெய் பருப்பொடி, இல்லாட்டி நல்லெண்ணெய் நெய் பொடி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது பருப்பொடி கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை. வீட்டில் ரசம் இல்லை, சாம்பார் இல்லை, குழம்பு இல்லை, டக்குன்னு பருப்பொடி போட்டு சாப்பிட்றலாம் இல்லையா? அது கூட சீக்கிரம் பண்ணுறோம். அதுவும் புளியாவரையும் அது என்னது சுக்கு பொடி, அதுவும் கூடிய சீக்கிரம் நான் ட்ரை பண்ணேன் sister. Thank you, thank you so much. வந்து உந்த போகிறோம்.
அது ஒரு பாத்திரம்.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட்டுக்கு. இந்த மாதிரி கமெண்ட் எனக்கு வாய்ஸ் நோட் கொடுங்க, மற்றவங்களும் கேட்பாங்க, அது ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும் இல்லையா? Thank you. அடுத்த நன்றி, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சாப்பாடு, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம் வாங்க.
மேரி வாங்க சாப்பிடலாம். மினி வாங்க, வணக்கம் சொல்கிறேன்.
வணக்கம் சொல்கிறார்.
அங்கே வர வணக்கம் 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 சொல்கிறான்.